எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா கோடீஸ்வராய நமக வணக்கம் நிறைய அதிசயங்கள் நமது அன்றாட வாழ்விலே பின்னி பிணைந்திருக்கின்றன ஆனால் அவைகளெல்லாம் நமக்கு பழக்கப்பட்டு விட்டதனாலே அவைகளெல்லாம் அதிசயங்களாக தெரிவதில்லை ஏன் நாம் அவைகளை நினைத்து பார்ப்பதே இல்லை உதாரணமாக சொல்ல வேண்டுமே ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள மாபெரும் இயக்கமான சூரியன் ஒவ்வொரு நாளும் தவறாமல் கிழக்கே உதிக்கின்றது அது ஏன் அப்படி உதிக்கின்றது ஏன் அது மேற்கே உதிக்கக்கூடாதா அல்லது வடகிழக்கே உதிக்கக்கூடாதா அல்லது தென்மேற்கையை உதிக்கக்கூடாதா ஏன் கிழக்கியை உதிக்கின்றது இது ஒரு அதிசயம் இல்லையா படைப்பு ஒரு அதிசயம் இல்லையா உயிரற்ற மனது என்ற ஒன்றின் நினைப்பினாலே உயிரற்ற ஒரு திரவம் சுரந்து அதுக்கு உயிருக்கோ இல்லையோ சயின்டிஃபிக்காக அடுத்த பிரச்சனை ஆனால் பொதுப்படையாக மனது என்ற உயிரற்ற ஒன்றின் மூலமாக உயிரற்ற ஒரு திரவம் சுரந்து அது வூனாகி உடலாகி நாம இருக்கின்றோம் இவைகளெல்லாம் அதிசயங்கள் இல்லையா வானத்திலே உள்ள அதாவது நமக்கு மேலே உள்ள கிரகங்கள் எல்லாம் ஒன்றை ஒன்று இடித்து கொள்ளாமல் அதன் அதன் இடைவெளியில் துல்லியமாக இயங்குகின்றன அப்படி இயங்குகின்றன இது ஒரு அதிசயம் இல்லையா ஏன் நம்ம சாப்பிட்றோமே நம்ம சாப்பிட்றது எப்படி டைஜஷன் ஆகுது எப்படி ஜீரணம் ஆகுது ஏதாவது நம்ம மிஷின் வாங்கி உள்ளே வந்து நுழைக்கிறோமா உடம்புல ஆட்டோமேட்டிக்காக திடீனாகுது இல்லை இவைகளெல்லாம் அதிசயங்கள் இல்லையா இவைகளெல்லாம் ஆகியும் அதிசயங்கள் இறைவனின் இருப்பிற்கு சாட்சி இயற்கை என்ற இருப்பிற்கு சாட்சி ஆனால் அவைகளெல்லாம் நாம் ஒரு பொருட்டாக நினைப்பதில்லை ஏனென்றால் அவைகள் அவைகள் நமக்கு தெரிந்ததனால் அல்ல நிச்சயமாக அவைகள் நமக்கு தெரிந்ததனால் அல்ல அவைகள் நமக்கு பழக்கப்பட்டு விட்டதனால் நாம் அதை அதிசயங்களாக உணர்வதில்லை அதே மாதிரிதாங்க வள்ளல் மூட்டை சுவாமியின் அதிசயங்களும் அற்புதங்களும் அவருடைய அதிசயங்கள் அற்புதங்கள் இயற்கையோடு இயற்கையாக பின்னி பிழைந்திருக்கும் அதை தனிப்பட்ட ரீதியில் அந்த தனிப்பட்ட அனுபவப்பட்ட மனிதன் நினைத்து பார்த்தானேயானால் அந்த அதிசயங்களின் தொடர்ச்சி அந்த மூட்டை பகவான் என்ற ஞான வள்ளல் ஞானேஸ்வரனின் அந்த அதிசய ஒரு ஆற்றல் அவர்களுக்கு தெரிய வரும் பொதுப்படையாக பார்க்கும் பொழுது அது ஒரு இயற்கை ரீதியாகவே போய்விடும் அல்லது அது வந்து ஒரு நமக்கு அது ஒரு மேட்டராகவே தெரியாது நான் பழைய தொடரில் சொன்ன அந்த புழல் தொழிலதிபர் ஒரு நாள் இரவு சென்னையிலேருந்து புறப்பட்டு விடிகாலை ஒரு அஞ்சு மணிக்கு கணக்கின்பட்டி வந்து சேர்ந்தாருங்க ஞானவழில் எப்போதும் போல தரிசனம் பண்ணுறதுக்காக அவர் அப்பப்போ போடுவார் அவர் தொடர்ச்சியாக அவர் வர சொல்ல முடியாது அப்பப்போ வருவார் அதனால் நைட் டைம் புறப்பட்டு சென்னையிலேருந்து புறப்பட்டு அந்த தொழிலதிபர் வந்து விடிகாலம ஒரு அஞ்சு மணிக்கு கணக்கன் பட்டிக்கு வந்துட்டாருங்க முட்டை சுவாமி அப்போல்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த இடத்துல இருப்பாருங்க அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா சில டைங்களில் வந்து அந்த மோகன் தோட்டம் பகுதியில் இருப்பார் சில டைங்களில் அந்த மெயின் ரோட்லேயே அவரோட வீடு தான் இருக்கு பாருங்க அந்த இடத்துல இருப்பாருங்க இவர் பார்க்குறப்ப அந்த மெயின் ரோட்டில் அவர் வீடு இருக்கிற இடத்துலையே வந்து முட்டை சுவாமி இருந்தாங்க சுற்றிலும் ஒரு இருபது இருபத்தைந்து அன்பர்கள் கூடியிருந்தார்கள் அந்த விடியாலை பொருளிலேயே இரண்டாள் ஞான வள்ளலின் உதேசங்கள் அவர்களுக்கு வேண்டுமல்லவா அவர்கள் பக்குவப்பட்டவர்கள் தான் விடிகாலை தூக்கம் என்ற ஒரு போர்வையில் போர்த்தி கொள்ளாமல் அந்த போர்வையை விளக்கி தூக்கத்திலிருந்து எழுந்து ஞானவர்களை தரிசிப்பதற்காக அந்த விடிகாலை போனதில் ஐந்து மணிக்கு அத்தனை பேர் வந்திருக்காங்க இவரும் அந்த புலர் தொழில்புறம் அவங்களோட சந்தித்தார் மூட்டை சுவாமி இவருக்கு வெயிட் பண்ணுற மாதிரி ஆ சரி வாடா ஆ வாடா போகலாம் அப்படின்ட்டு நடை கட்டிட்டாருங்க எங்கே நேராக நடந்தே வந்து இடுபன் மலைக்கு போயிட்டுருக்காருங்க போகிறப்ப நடுவழியில் ஒரு ஒரு அன்பர் அவசர ஓடி வராருங்க அதாவது ஆயக்குடிங்கிற ஒரு இடத்துல ஒரு அன்பர் அவசர சரமாக ஓடி வராருங்க அவர் வந்து கணக்கன் பட்டியிலேருந்து விசாரித்து ஒரு வந்து இடுபன் மலைக்கு போயிட்ருக்காருங்கிற தகவல் தெரிஞ்சு ஓடி ஓடி எப்படியோ ஆட்டோவோ என்னமோ பிடிச்சி அவரை பிடிச்சாருங்க முட்டை சாமியையும் முட்டை சாமி பக்தர்களையும் அவரை கேஷ் பண்ணிட்டாருங்க இந்த ஆயக்குடிங்கிற இடத்துல நடுவில் வந்து புட்டை சாமி காலில் வந்து கதறாரு சாமி சாமி என் பொண்ணுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து பைத்தியம் பிடிச்சிருக்குங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குங்க பிடிச்ச மாதிரி கூட இல்லைங்க பைத்தியமே தாங்க அவள் வந்து திடீர்னு ஆளுங்களை கடிக்கிறா என்னென்னமோ உணர்றா என்னமோ பேசுகிறாங்க கல்யாணம் வேறு பேசிகிட்டு இருக்கோங்க எப்படிங்க கல்யாணம் பண்ணுறது அது அதுவும் எங்கள் இதிலெல்லாம் வந்து இந்த விஷயம் எப்படியே தெரிஞ்சாதுன்னா கூட வந்து அந்த கல்யாண பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டாங்க நானே ஒரு ஏழைங்க அப்படிங்கிறப்ப வந்து இந்த விஷயம் தெரிஞ்சால் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிரு பொண்ணு கல்யாணம் பண்ண முடியாது நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு ஒன்று மூட்டை சாமி கேட்குறாரு ஞானவொழல் கேட்குறாரு இன்னைக்கு என்னடா கிழமை அப்படிங்கிறாரு அதுக்கு இவன் சொல்கிறான் இவருக்கு ஒரு ஐம்பத்தி வயது இருக்கும் இவர் சொல்கிறாரு சாமி இன்னைக்கு புதன்வங்க சாமி அப்படிங்காரு ஆனால் ஆக்சுவலாக அன்னைக்கு புது வாங்க உடனே ஞானவழல் சொல்கிறாரு ஆ சரி நீ போ நான் வியாழக்கிழமை வர்றப்போ வேலை போயிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாரு சாமி சொன்னாருங்க தெரியாத மாதிரி உடனே அவன் கதறான் சாமி நான் என் பொண்ணை பிடிச்சி கட்டி போட்டிருக்காங்க அவள் எல்லாரையும் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க முதல்ல சாதாரணமாக தான் இருந்தது இப்போ பக்கத்தில் ஆளுங்க வந்தால் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க ரொம்ப அதாவது பைக்கை முற்றி போன ஸ்டேஜ் மாதிரி இருக்குங்க அப்படின்னோடனே அதன்கிழமையாடா நான் வேளாக்கெல்லாம் வரண்டா அவன் நினச்சிதான் போயிட்டான் என்னடா அது நாளைக்கு தான் வர அதுக்குள்ள நம்ம பொண்ணு என்ன அட்டோயும் பண்ண போறாளோ அப்படின்ட்டு வருத்தப்பட்டுட்டே நடையா கட்டி போயிட்டு இருக்காங்க போறப்ப பாலை தூரத்துலாம் நமக்கு ஞாபகம் வருது ஆஹா இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை இல்லடா நம்ம ஞானவர்கள் கேட்கறப்ப நம்ம வந்து வியாழக்கிழமைன்னு சொல்லாம புதன்கிழமைன்னு சொல்லிட்டோம் மேடா அவர் இன்னைக்கு தான் வருவேங்கிறத வந்து அவர் சொல்லாம மறைமுகமா அவர் வந்து வியாழக்கிழமைன்னு சொல்லிட்டாரு இன்னைக்கு வியாழக்கிழமை தான் நம்ம தானே தவறி புதன்கிழமைன்னு சொன்னோம் தான் நாளைக்கு நாளைக்கு அவர் வர நினைச்சிட்டு நம்ம தவறாக நினச்சிட்டோம் ஆனா அவர் சொல்றத பார்த்தா வியாழக்கிழமைன்னா இன்னைக்கு தான் அவர் வருவார் போட்டிருக்கு சரி நம்ம வந்து திருப்பி வந்து ஆயக்குடிக்கு போய் ஆயக்குடி தாண்டி போய் பரவாயில்லை நேரம் எப்படியாவது ஓடி போய் அவற்ற சாமி சாமி நான் தவறாக சொல்லிட்டேன் இன்றைக்கு தான் வியாழக்கிழமைன்னு சொல்லுவோமா அப்படின்னு நினைக்கிறப்ப இவ்வளவு திடீர்னு மனசில் வரைக்குது முட்டை பகவானுக்கு தெரியாத விஷயமா என்ன அவருக்கு என்ன நம்ம தகுதி சுபதன் சொன்னாலும் அவர் வியாழக்கிழமைன்னு தெரியாதா என்ன அப்படி நேராக போயிட்டாருங்க வந்த ஆள் கணக்குமாட்டிக்கு போயிட்டாருங்க இவங்க வந்து கடல் நிறையா வந்து எங்கே போய்ட்டு இருக்காங்க இடைமெண்மலைக்கு போயிட்டுருக்காங்க இடிமன்மலை போய் ரீச் ஆன உடனே அடுத்த முன்னாடியே அது முட்டை போகணுடைய செய்களுக்கெல்லாம் அர்த்தம் ஒரு அது ஒரு விசித்திரமாக இருக்குமே போய் ரீச் ஆனவுடனே மலையை ரீச் ஆனவுடனே அடுத்த செகண்டு அந்த புலி தொழிலதிபர் மற்ற பக்தர்களுக்கெல்லாம் பார்த்து ஆ சரி கண்டா கேட்டீங்கடா கணக்கின் மாட்டி போவோம் அப்படின்னாரு இடுமலுக்கு ஒன்றும் புரியலை இது இந்த சாமி என்னடா இது இந்த சாமியே ஒரு மாதிரியாக இருப்பாரோ அப்படின்ட்டு சில பேர் நினச்சிட்டாங்க இது இவ்வளோ தூரம் பாடாக பாடுபட்டு நடையா நடந்து நம்ம இங்கே வந்திருக்கோம் மலைக்கு நடைப்பயணமாக அழைச்சிட்டு வந்திருக்காரு இங்கே கணக்கன் வந்து இருமன் மலைக்கு அடைப்பயமாக அழைச்சிட்டு சொல்லிருக்காரு ஒரு வினாடில கூட ஆகல அடுத்த வினாடி திரும்பி மறுபடியும் கணக்கன் பண்ணி கூப்பிட்றாரு அப்படின்னு சரி என்ன பண்ணுறது மூட்டை சாமி சொல்கிறது ஒப்பி பண்ணி தானே அவங்க மட்டும் யாரும் மறுபடி அடைப்பாயமாக போகிறாங்க போய் அப்புறம் அன்னைக்கு ஒரு ஒரு அஞ்சரை மணிக்குள்ள போய் சந்திராங்க கணக்கன் பண்ணி போய் செஞ்சாங்க போய் சந்தால் இந்த பொண்ணை வந்து அந்த ஆள் வந்து ஒரு மரத்தில் கட்டி போட்டிருக்கான் சுற்றிமணி கூட்டமாக இருக்குது ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்காங்க ஒரு மரத்தில் கட்டி போட்டிருக்கான் இந்த பொண்ணு பைத்திய மாதிரி உடறா அப்படியே தலையை விரித்து போட்டு ஆடுறா அப்படியே சாமி அந்த மாதிரி ஆடுறா அந்த பொண்ணுக்கு வயசு என்னங்க ஒரு ஒரு இருபது வயசு தாங்க இருக்கும் அப்படியே அதை வந்து வார்த்தையில் வர்ணிப்பதற்கே சொல்ல முடியலங்க அந்த மாதிரி தலைவரி கோணமாக ஆடுறா பக்கத்தில் யாரும் இருந்தால் அடிச்சிருவா இல்லைன்னா கடிச்சுருவா போட்டிருக்கு இப்போ வந்து பக்கத்தில் ஆளுங்க போனால் சில பேர் கடிச்சிட்டாலும் அந்த மாதிரி இருந்ததுன்னு கட்டி போட்டிருக்காங்க மூட்டை பகவான் நானும் உள்ளே போன உடனே அவனை பார்த்து அந்த ஆளை பார்த்து டெய் அந்த கட்டை ஊற்றி விட்றா அந்த மாதிரி கட்டை ஊற்றி நீ வர சொல்லுடா அப்படின்ட்டு அவர் ஒரு பத்து பதினஞ்சாடி தள்ளி நிற்கிறாரு அந்த ஆள் பயப்படுறான் சாமி என் பொண்ணு வந்து பைத்தே முத்தி போச்சு முத்தி போன ஸ்டேஜ் சாமி நான் கட்டை அவுத்து விட்டா வந்து யாரையா கழிச்சுடுவா சாமி அப்புறம் பெரிய பிரச்சனை ஆகிடும் சாப்பிட்ணோடனே டே சொல்கிறான்ல ஒரு அவுத்து விட்றா அப்படின்னொடனே இந்த ஆளு பயந்துட்டே போய் அந்த கட்டெல்லாம் அவுத்து விட்டோன்னே அந்த பொண்ணு முதல்ல கொஞ்சம் ஃபோர்ஸா வந்தால் ஃபோர்ஸா வந்தோட முட்டைசாமி நேரடி அப்படி பார்த்தோன்னே திடீர்னு அவரோட செய்ய எல்லாம் மாறிடுச்சுங்க வந்து அப்படியே முட்டைசாமி பக்கத்தில் அப்படியே உட்காந்துட்டாங்க அப்படியே அப்படியே கையை அப்படி கட்டின மாதிரி அப்படியே உட்காந்துங்க உட்காந்தோன்னே முட்டை சாமி இருக்காருங்க அந்த பொண்ணும் வந்து அவரை பார்த்துக்கிட்டு இருக்கு இவரே முட்டைசாமியும் ஞானேஸ்வரனும் அந்த பொண்ணையே பார்த்துட்டு இருக்காருங்க இப்படியோ ரெண்டு நிமிஷம் ஆச்சுங்க எல்லாம் ஆச்சரியமா போயிடுச்சு பக்கத்தில் இருந்தவங்க அவங்க அவங்களோட அப்பா இந்த பொண்ணோட அப்பா எல்லாத்தையும் ஆச்சரியமாகச்சு இன்னாவது பல வருஷமாக இருந்த பைத்தியும் இப்போ முத்தி போயிடுச்சு ஆளுநர் கழிக்க ஆரம்பிச்சுட்டா முட்டை சாமி கட்டை அவுழ்த்து விட்டுன்னு சொன்னார் கட்டை அவுழ்த்து வந்து இப்படி வந்து அடிபணிஞ்சு கிடக்கிறாலே எப்படா மாறுனா அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியமாக போச்சுங்க அப்புறம் நிமிடங்கள் ஆக அவளுடைய செய்திகள் மாறியதுங்க சிரிக்கிறா கும்புடுறா அப்படியே ஒரு பக்குவப்பட்ட நிலைக்கு போன மாதிரி அவளோட ஃபேஸில் மாற்றங்கள் தெரியுதுங்க முட்டி சாயம் சார் டேய் அழைச்சிட்டு போடா அப்படின்னாருங்க இவர் அழைச்சிட்டு போனாருங்க அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கே ஒரு குழந்தை இருக்கிறதா கேள்விப்பட்டேங்க நல்லா சந்தோஷமாக இருக்குங்க அந்த குடும்பம் மற்றும் அடுத்தடுத்த அற்புதங்களில் நாம் சந்திக்கலாம் ஆத்ம நன்றி